வந்தார்.
ஆளாக்கு திரையெடுத்து அகில உலகமெல்லாம் படியளந்தார் ஆண்டவனாகிய சிவபெருமான்.
சிவபெருமான்.
இப்படி படியளந்து வரக்கூடிய சிவபெருமான் ஒரு நாள் தினத்திலே எங்கே வருகிறார்?
சரியண்ணா. ஆமா.
ஈசன் வாழக்கூடிய கைலாசத்திலே வந்து பகவானும் பார்வதியும் அழகாக தாம்பூலம் தரித்து சப்பரமன்றத்திலே அமர்ந்திருக்கிறார்.
சரியண்ணா. அமர்ந்திருக்கின்றார்கள்.
அன்று பொழுது முடிகிறது.
சரியண்ணா.
மறுநாள் காலை பொழுது விடுகிறது.
விடுகிறது.
உடனே அம்மையான பார்வதியை அழைத்து ஆண்டவன் சிவபெருமான் என்ன கூறுகிறார்?
அழைத்து ஆண்டவனாக சிவபெருமான் என்னதான் சொல்கின்றார்?
அம்மா பார்வதி, நானோ இன்று வழக்கம் போல் படியளந்து வருகிறேன் அம்மா என்று சொன்ன உடனே பார்த்தாள் அம்மையான பார்வதி.
பார்வதி, ஆமா. சொன்ன உடனே என்ன செய்கிறாள்?
அம்மா சுவாமி, நீங்களோ படியளக்க போன பிறகு இந்த கைலாசத்துல நான் தனிமையா தான் இருக்கிறேன்.
சுவாமி, ஒத்தையில சுவாமி இருக்க.
அதனால் எனக்கு கைலாசத்திலே என்னோடு என்னோடு விளையாடுவதற்கு தோழி பெண்கள் வேண்டும் என்று கேட்ட உடனே இந்த ஆண்டவனாகிய சிவபெருமான் நான் படியளந்து வருகிறேன் என்று அவரோ படியளக்க சென்றார்.
சரி. ஆமா. சரி. தோழி பெண்கள் வேண்டும் பகவானே. கேட்ட உடனே சரி அண்ணா.
அப்படி படியளந்து வருகிறேன் என்று சென்ற உடனே இங்க பார்வதிக்கு ஒரு சந்தேகமானது வருகிறது.
ஆமா. ஒரு சந்தேகமானது எழும்புகிறது.
படைத்த பகவான் மேலே பார்வதிக்கு ஒரு சந்தேகம்.
ஆமா.
என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகம் வருது?
இந்த பகவானோ தினம் தினம் பூலோகம் சென்று தான் படைத்த மனுக்களுக்கு படியளந்து வருகிறாரா, இல்லை படைத்த ஜீவன்களை பட்டினியாக வைத்து விட்டு வருகிறாரா
சென்று ஆஹா, இல்ல ஒரு ஆழமான தனியாக படுத்துட்டு வராரா என்று.
என்று படைத்த ஜீவன்களை பட்டினியாக வைத்து விட்டு வருகிறாரா என்பதை நம்ம சோதித்து பார்க்கணும் என்று எண்ணம் கொண்ட பார்வதா தேவி யாரை அழைக்கின்றார்?
ஆமா. சரிதான். சோதிச்சுதான் பார்க்கணும். ஆமண்ணா. யாரை?
தேவதச்சர் விஸ்வபிரமாவை அழைத்தார்.
விஸ்வகர்மாவை அழைத்து ஆமண்ணா என்ன செய்கிறார்?
அப்படி விஸ்வகர்மனை அழைத்து என்ன கூறுகிறார்? அம்மா அப்பா விஸ்வகர்மா, எனக்கோ நீ காஞ்சனம் என்று சொல்லக்கூடிய கட்டையிலே அழகாக ஒரு கட்டி சிமிழ் ஒன்று உண்டு பண்ணி தரணும் என்று சொன்ன உடனே இந்த விஸ்வகர்மா அழகா காஞ்சனங்கட்டை வெட்டி கட்டி சிமிழ் உண்டு பண்ண வேண்டும் என்று அவர் என்ன செய்கின்றார்?
என்ன? ஆமா. உண்டு பண்ணி தர வேண்டும் ஆமா. சரி. உண்டு பண்ண வேண்டும் என்று என்ன செய்கிறார்?
அவர் காஞ்சனங்கட்டை வெட்டி கட்டி சிமிழ் உண்டு பண்ணி அவர் திருகாணி போட்டும் வைத்து விஸ்வகர்மானவரோ
விஸ்வகர்மானவரோ
சிமிழதுவும் தான் கொடுத்தார்.
விஸ்வகர்மானவரோ
விஸ்வகர்மானவரோ
சிவலதானே கையில் கொடுத்தார்.
அந்த விஸ்வகர்மாவோ அழகா காஞ்சனம் கட்டை வெட்டி கட்டி சிமிழ் உண்டு பண்ணி பார்வதி இடத்திலே அழகாக கொண்டு வந்து கொடுத்தார்.
ஆமா. உண்டு பண்ணி கொடுக்கின்றார்.
இந்த சிமிழை வாங்கினாள்.
சரி.
இந்த சிமிழை வாங்கி இதுல எந்த உயிரினத்தை பிடிச்சு அடைக்க?
எதை பிடிச்சு அடைக்க முடியும்?
சிமிழும் சிறிசா இருக்கு, பெருசா இருக்கு, இந்த உருவத்தை பிடிச்சு அடைக்க முடியாது.
இந்த உருவங்களோ பெருசு பெருசா இருக்கு. ஆமா. என்ன பிடிச்சு அடைச்சிருவோமா?
ஆமா, சித்தப்பா பிடிச்சு அதில் அடைக்கையா?
அவர் பல்லு கூட கிடையாது.
ஆமா, அப்படி அப்படி நம்ம எந்த உயிரினத்தை அடைக்கலாம் என்று பார்க்கும்போது கைலாசத்திலே ஓரமாக சிற்றரும்பு அப்படியே ஊர்ந்து வருகிறது.
ஆமா. சரி, என்ன பார்க்கின்ற பொழுது சொல்லுங்க.
ஆமா, சொல்லிட்டபடியா.
ஆ
அதாவது கைலாசத்தில் அதான பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது.
ஓ அப்படியா?
எந்த உயிரினத்தையும் அவங்க கொல்ல மாட்டாங்க.
கொல்லவே மாட்டாங்களா?
அப்ப எறும்பு ஜாபீஸ் போட்டு கொண்டுருவோம்.
அதான் கொல்ல மாட்டாங்க.
ஐயோ, உனதான் வரணும்.
ஆமா, அப்படி நம்ம எந்த உயிரினத்தை அடைக்கலாம் என்று பார்வதி எண்ணி இருக்கும் போது கைலாசத்திலே அப்படி ஓரமா சிற்றரும்பு சுழலுது.
ஆமா. சரி, இருக்கின்ற பொழுது
அப்படி சுழலும் போது அந்த சிற்றரும்பை பிடித்தால் சுமிழுக்குள்ளே அடைத்து தான் கட்டியிருந்த முந்தான சேலையில் முடிந்து எற்களுக்குள்ளே சொக்கிக் கொண்டு பகவான் படியளந்து வரக்கூடிய திசையை நோக்கி பாதத்தை நீட்டி அமர்ந்திருக்கான்.
ஆஹா பிடித்தாள், அடைத்து முடிந்து வைத்து, ஆமா அப்படியே நீட்டி அமர்ந்திருக்கா.
உடனே பகவானோ படியளந்து பழையபடி கைலாசம் வந்தார்.
வந்தார்.
கட்டழகி பார்வதியை பார்த்தார்.
என்ன
கட்டழகி பார்வதியை பார்த்து கரைக்கண்ட பகவான் என்ன கூறுகின்றார்?
சிவபெருமான் என்னென்ன சொல்கின்றார்?
எம்மா வாடி பெண்ணே பார்வதியே, வார்த்தை ஒன்று சொல்லை கேளு, ஒரு நாள் அல்ல திருநாளாய் இந்த வீதம் இருப்பதென்ன, என்னவென்று கேட்கலானா கேட்கலானா அந்த என் பெருமாள் பகவானோ பகவான், இந்த என் பெருமாள் பகவானோ பகவானோ.
பார்வதியே சொல்லை கேளு, பகவானோ வாடி வெண்ணை பார்வதியே வார்த்தை ஒன்று சொல்லை கேளு, ஒரு நாள் திருநாளாக
பார்வதியே சொல்ல கேளே, திருநாளாக
இந்த வீதம் இருப்பதென்ன,
இருப்பதென்ன,
இந்த வீதம் இருப்பதற்கு
இருப்பதற்கு
காரணமே
காரணமே
காரணமே.
காரணமே. அம்மா பார்வதி, ஒரு நாள் இல்லாத திருநாளாக இப்படி கவிழ்ந்த முகமாக இருக்கிறாயே, என்னம்மா நடந்தது என்று கேட்ட உடனே உடனே ஆண்டவனாகிய சிவபெருமானிடத்திலே அம்மை உமை பார்வதி என்ன கூறுகிறார்?
பார்வதி, ஆமா என்ன? சரி, என்ன என்ன கூறுகின்றார்?
சுவாமி, இன்று படைத்த மனுக்களுக்கு நீங்கள் பட்டினி இல்லாமல் படியளந்து வந்தீர்களா?
என்ன பார்வதி, என்ன நீ திடீர் சந்தேகம்?
ஆ, அதாவது நான் படைத்த மனுக்களுக்கு, நீங்களே படைத்த மனுக்களுக்கு என்றென்றையும் போல இன்றும் நீங்கள் படியளந்து வந்தீர்களா?
சரி, ஆமா என்னென்று பரியம் தான் வந்தேன்.
படியளந்து வந்தீர்களா?
இது என்ன உனக்கு சந்தேகம்?
என்னிடத்திலே இரண்டு ஜீவன்கள் பட்டினியாக அல்லவா இருக்கிறது?
அதுக்கு வாய்ப்பே கிடையாது பார்வதி.
இருக்கிறது சுவாமி.
இல்ல பார்வதி,
என்னிடத்திலே இரண்டு ஜீவன் பட்டினியாக உணவின்றி தவிக்கிறது.
ஆ அது வாய்ப்பே கிடையாது.
உடனே பார்த்தார் சிவபெருமான், பெண்ணே பார்வதி, பட்டினியாக இருக்கிறது என்று நீ சொல்கிறாயே, அந்த ஜீவனை எங்கே எடு பார்க்கலாம் என்று சொன்ன உடனே பார்வதியோ அப்படி தன் முந்தான சேலையில் இருந்த சிமிழை அமர்த்தாள்.
சரி, என்ன சொல்கிறாயே? எட்டு பார்க்கலாம். சரி,
அப்படியே தன் எக்களுக்குள் இருந்த அந்த முந்தான முடிச்சு சிமிழை அவிர்த்து அப்படி பார்க்கும்போது, அந்த சிமிழை திறந்து பார்க்கும்போது அந்த சிமிழுக்குள் இருந்த சிற்றரும்பு என்ன இருக்கிறது?
அதற்கு ஆமா ஏன் என்ன இருக்கு?
அது அப்படி திணையரிசியை கவ்விக்கொண்டு சுற்றி சுற்றி வருது.
சுற்றி சுத்தி சுத்தி வருது.
ஆமா, அப்படி சிமிழை சுற்றி சுற்றி வந்தது.
வந்துட்டே இருக்கு.
அப்படி சுற்றி வந்த உடனே பார்த்தாள் பார்வதி.
என்ன
உடனே ஆண்டவனுடைய பாதத்திலே விழுந்து, சுவாமி, அறிந்தும் அறியாமல் அடியால் இப்படிப்பட்ட ஒரு பெரும் தவறை செய்துவிட்டேன் சுவாமி, அடியாளை மன்னித்து தாங்கள் தான் அருள் புரிய வேண்டும் என்று உடையவன் காலிலே உமையவள் விழுகிறாள்.
விழுந்து தெரிந்தும் தெரியாமலும் நான் இப்படிப்பட்ட பெருந்தவரை செய்துவிட்டேன். ஆமா ஆமையா.
அப்படி அழுது விழுந்தவுடனே பார்த்தார் சிவபெருமான்.
ஆமா சிவபெருமான் பெண்ணே பார்வதி, சரி,
பெண்ணே பார்வதி, எனக்கோ அறைக்குள்ளே இருந்தாலும் அரணுக்கு தெரியாத மாயமில்லை,
சிவனுக்குள்ளே இருந்தாலும் அந்த சிவன் அறியாத மாயமே கிடையாது பார்வதி.
செப்புக்குள்ளே இருந்திட்டாலும் சிவன் அறியா மாயமில்லை.
ஆமா,
நீயோ என்னுடைய படியளப்பதை சோதிக்க கூடாது.
சோதிக்கவே கூடாது,
ஏன்னா ஒரு கணவன் மனைவிக்குள்ள சந்தேகம் மட்டும் என்றைக்கும் வரக்கூடாது.
வரக்கூடாது.
சந்தேகம் முன்வாசல் வழி வந்ததுன்னு வையி, சந்தோஷம் பின்வாசல் வழி வெளியே போயிடும்.
சரி, வெளியே ஓடி போயிடும். ஆமா,
ஆமா, அதான் என்றைக்கும் குடும்பத்துல சந்தேகம் மட்டும் வரக்கூடாது.
கூடாது.
அப்படி இந்த பார்வதியோ ஆண்டவனிடத்திலே அங்கே பாதத்திலே வீழ்ந்து அப்படியே புலம்புகிறார்.
சரி, என்ன சரி அண்ணா, என்ன என்ன பார்வதி,
உடனே சிவபெருமான் பார்த்தார், பெண்ணே பார்வதி, இந்த கணவனுடைய படியிழப்பை சோதித்த காரணத்தினால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆமா, என்ன செய்ய வேணும்?
நீ காட்டு பேச்சியாக வந்து நீ மையானம் போய் வருவாய்.
ஆக வந்து போய் வருவாய்
மன்னரையே சோதித்ததால் மையான பேச்சியாக
சோதித்ததாய் பேச்சியாக
பேச்சி அம்மன் தாயாக தாயாக போய் வருவாய் தில்லை வேணோ தில்லை வேணோ போய் வருவாய் தில்லை வேணோ தில்லை வேணோ.
பிள்ளை வேணும். நீ கணவனையும் சோதித்ததா நீ காட்டு பேச்சு போக வேணும்.
சோதித்ததா போக வேணும்,
நீ இல்லை வேண காணதிலே பேச்சியாக இருக்க வேணும்.
காடதியே இருக்க வேணும்,
நீ பேச்சியாக இருந்தல்லோ
இருந்தல்லவோ பெருந்தவங்கள் செய்ய வேணும் செய்ய வேணும், பெருந்தவங்கள் செய்ய வேணும் செய்ய வேணும். ஆமா, நீயோ அதாவது கைலாசத்தில் இருந்து கணவனை சோதித்த காரணத்தினால் காட்டு பேச்சியாக போக கடவது, மன்னனை சோதித்த காரணத்தினால் மயன பேச்சி அம்மனாக போக கடவது என்று சாபத்தை கொடுத்தார்.
என்ன சரி, ஆமா, போக கடவுது, போக கடவுது. சரி, என்ன
அம்மையான பார்வதி ஆண்டவனுடைய சாபத்தை தட்டாமல் பார்வதி என்ற பெயர் நாமம் நீங்கி பார்வதியிலே ஒரு அவதாரமாக இருபத்தோரு அவதாரத்திலே ஒரு அவதாரமாக பேச்சி அம்மனாக அவதரித்தாள்.
தட்டாமல் நீங்கி, சரி, சபா
அப்படி அந்த பிரம்மதேவரை கைலாசம் வரவழைத்து ஒரு பிரம்ம பீடம் வளர்த்தார்கள்.
வரவழைத்து பிரம்ம பீடம் வளர்த்தார்கள்.
அந்த பிரம்ம பீடத்தை அதாவது என்ன, இவருக்கு ஒரு பிறப்பு வேணும் என்று இந்த பேச்சி அம்மனுக்கு ஒரு பிறப்பு வேணும் என்பதற்காக அப்படி பிரம்ம பீடத்தை பிரம்மதேவரை வரவழைத்து அழகா கைலாசத்திலே பிரம்ம வேள்வி வளர்த்தார்கள்.
சரி, கண்டிப்பா இந்த பிரம்ம வேள்வி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த பிரம்ம பீடத்தை இந்த பிரம்மதேவர் தன் பிரம்பை கொண்டு தட்டினார்.
ஓங்கி
அப்படி ஒரு பிரம்பை கொண்டு தட்டும் போது அந்த பிரம்ம பீடம் வெடித்தது.
என்னையா வெடித்து சிதறியது.
வெடித்த உடனே அப்படி பேச்சியம்மன் ஆங்கார சொருபத்தோடு உதயமாகிறார்.
சுருவத்தோடு வருகின்றார்.
அப்படி உதயமாகி அந்த பேச்சியம்மன் வரக்கூடிய சொருபத்தை பார்த்தால் எப்படி இருக்கிறது?
ஆமா, அது எப்படி என்ன இருக்கிறது?
அவளுக்கு வீரப்பல்லா விரிசடையா வெந்நீர் வெப்பங்கொடையுடனே
வீரப்பல்லா வீரி சடையா
வெந்நீர் வெப்பங்கொடையுடனே அண்டமதை கரமே ஏந்தி வருகிறாளே பேச்சியம்மா. அண்டமதை பேச்சியம்மா. இந்த பிரம்மபீடத்திலிருந்து பேச்சியம்மை அப்படி ஆங்கார சொருபத்தோடு வெளிப்படுகிறார்.
கொதித்து வருகிறார்.
அப்படி குதித்து வரும் பொழுது அவளுக்கு வீரப்பல் வெந்நீர் வெப்பம் கொடையோடு அண்டமதை கரமேந்தி அம்மை பேச்சியம்மை அப்படி ஆங்கார சொருபத்தோடு உதயமானாள்.
சரி, விரிசடை துணையுடனே ஓடோடி வருகிறாள்.
அப்படி ஓடி வரும்போது அந்த அம்மையான இந்த பேச்சியம்மை அவளுக்கோ வனத்திலே தில்லை வனத்திலே இருந்ததினால் வனப்பேச்சி அம்மன் என்று, அவளோ மையானத்திலே இருந்ததினால் பிடம்பிடுங்கி பேச்சியம்மை என்றும், அவளை தில்லை வன காவல்காரி என்றும் உடனே பார்த்தார் பகவான்.
ஆவண்ணா, சரி, என்ன என்றும் சரி என்றோ சரிதான். என்ன ஏ பாரதி, உன் தங்கைய பாரடி.
மா பார்வதி, இந்த உன் தங்கச்ச பாரு, அவளோ அதாளி பட்டு வருகிறாள். இவ வரக்கூடிய வேகத்தை பார்த்தா இந்த கைலாசத்தையே அழிச்சாலும் அழிச்சிருவா போல தெரியுது.
ஆமா, அழிச்சாலும் உங்களுக்கு
இந்த பிரம்மபீடம் பிறந்த பேச்சியம்மனை உடனே நம்ம பூலோகம் அனுப்பணும் என்று பார்வதியின் இருபத்தோரு அவதாரத்துல ஒரு அவதாரம் தான் இந்த பேச்சியம்மன்.
உடனே அனுப்பிடணும். சரி, பேச்சியம்ம
அப்படி இந்த பார்வதியிடத்திலே பகவானா உன் தங்கையை பூலோகம் அனுப்ப வேணும் என்று ஆண்டவன் சொன்ன உடனே அம்மையான பார்வதி அப்படி பேச்சியம்மன் அருகே வந்தார்.
என்று சொன்ன உடனே ஆமா வந்தாள்.
அம்மா தங்கை, நீ உடனே பூலோகம் போ என்று சொன்ன உடனே அம்மையான பேச்சியம்மன் ஆண்டவன் சிவபெருமானை வணங்கி என்ன கேட்கின்றார்?
தங்கையே உடனே போய் வரணும். சரி, என்ன கேட்கின்றார்?
சுவாமி, நான் பூலோகம் போக வேண்டும் என்றால், நான் பூலோகம் தான் போக வென்றால் போக வென்றால்
என்ன வென்றாள் போக வென்றாள்.
பெருத்தவரோ வேணும் ஐயா வேணும் ஐயா
நானும் போகந்தா போக வென்றாள் போக வென்றாள்.
போக வென்றால்
பெருத்தவரோ வேணும் ஐயா வேணும் ஐயா.
வரங்களது தந்தீரானால் தந்தீரானால்
நீரானாள்.
வையகம் நான் போய் வாரே போய் வாரே.
சந்திரனா.
ஆமா, நீ ஏறுந்தான் போய் வாரே போய் வாரே.
ஐயா, நான் பூலோகம் போகணும் ஐயா.
என்ன நானே போல போகணுமா?
நான் பூலோகம் போகணும் என்றால் எனக்கு எக்கச்சக்க வர வேண்டும் என்று கேட்கிறார்.
ஏகப்பட்ட வரங்கள் வேண்டும் என்று கேட்கின்றார்.
இப்படி பேச்சியம்மை சிவபெருமானிடத்தில் எனக்கு எக்கச்சக்க வர வேண்டும் என்று கேட்டவுடனே என்ன இவன் கேட்க வரத்தெல்லாம் கொடுத்து இந்த பேச்சியம்மனை பூலோகம் அனுப்பணும், வணங்கக்கூடிய மக்களுக்கு தெய்வமாக அனுப்பணும் என்று எண்ணம் கொண்டவுடனே.
கேட்டவுடனே எப்படியா நினைக்கிறோம்? சரி, ஆமா.